இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
வைரலாகும் சேகர்பாபு ஆடியோ. அடுத்தடுத்த அமைச்சர்கள் சர்ச்சையில் சிக்குவதால் அதிர்ச்சியில் உறைந்த அறிவாலயம். இது ஒரு புறம் இருக்க, கூட்டணி கட்சி என்றால் காங்கிரஸ் மாதிரி திமுக இணக்கமாக இருக்கக்கூடியவங்க யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அந்த காங்கிரஸ் ஆனது திமுகவுக்கு எதிராகவே களம் இறங்கியிருக்கிறது. அதுவே திமுகவுக்கு தலைவலியாக மாறி இருக்கிறது. யாரோ ஒருவர் திமுகவுக்கு எதிராக காங்கிரஸில் இருக்கிறவங்க களம் இறங்கல, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் களம் இறங்கியிருக்கின்றார். அப்ப திமுகவுக்கு எப்படி இருக்கும்? திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தான் இருக்கும். சரி, திடீரென காங்கிரஸ் ஏன் திமுக எதிராக களம் இறங்க வேண்டும்? அதையும் நம்ம சுருக்கமா பார்க்கலாம். அதற்கு முன்பாக சேகர் பாபு அவர்களுடைய ஆடியோ வைரல் ஆகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். அந்த ஆடியோவை உங்ககிட்ட தரத்துக்கு முன்பாக இந்த போட்டோவை பாருங்க. இவர் பெயர் தான் தன்ராஜ். இவருக்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் இடையில தான் அந்த போன் கால் உரையாடலானது நிகழ்ந்திருக்கிறது. இந்த தன்ராஜ் அவர்கள் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து காணாம போயிட்டாராம். சரி, இந்த தன்ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடையாளம் தெரியாம இருந்தா இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவில் நம்ம அமைச்சர் சேகர் பாபுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் மகேஷ். இந்த மகேஷுடன் தான் இந்த தன்ராஜ் இருப்பதாக ஆடியோவில் பேசுவாரு. ஸோ மொத்தத்தில் அந்த ஆடியோவை கேட்டாதான் இந்த போட்டோக்கள் பற்றியான விவரமானது உங்களுக்கு புரியும். ஆடியோவை கேட்டு வந்துருங்க.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
என்னங்க?
நானும் உங்க கட்சியில திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணா கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன்.
பண்ணுண்ணா.
கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ பண்ணுண்ணா.
பண்றேனா இல்லையா பாரு.
நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாரியா?
சொல்லு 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 சொல்லு. இதை இப்ப பண்றேன்.
சவுக்கு சங்கர் விஷயத்த முதல்ல சொல்லுவேன் பாரியா?
எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேச
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாரியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் பேசுறேன்.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நான் வாடா போடான்னு பேசுவேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய்.
உன் மரியாதை நீ பாக்குறியா?
என்ன பாக்குற?
அப்புறமா
வெயிடா, வெய் போன வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா? வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ
அப்படியா? சரி, பாரு, 2 நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா, நீ எங்கன்னா வரட்டோண்ணா.
அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, மயிரை புடுங்க, வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ வத்தா மயில் இருனா அவள்தான் உனக்கு. யோ வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை குத்தா மயில் இருந்து பேசுங்கிறேன். டேய் டேய் டேய், நீ எத்தனை போன் தான்?
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
ஆடியோவில் காரசாரமா போகுது விவாதம். இந்த தன்ராஜ் என்கின்றவர் இருக்கார் இல்லையா, அவர் போன் பண்ணி அண்ணே நான் திமுக காரே அப்படின்னு சொல்றாரு. நேர்ல வாப்பா அப்படிங்கிறாரு நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு. அடுத்த நொடியை வந்து ஏனே போன்ல பேசக்கூடாதா அப்படின்னு தன்ராஜ் கேட்க பாருங்க, டக்குன்னு கோபம் அடைந்து விட்டாரு நம்முடைய அமைச்சர். ஏம்பா போன்ல பேசினா யாரு என்னன்னு தெரியும், நேரா வந்தா தானே தெரியும். கட்சிக்காரன் சொல்றேன், நேரா வந்து பாரு. எந்த அமைச்சரையாவது நேரா வந்து பார்க்க முடியுமா? நான் கூப்பிடுறேன், நீ வரலாம் இல்லையா அப்படின்னு கொஞ்சம் அடக்கமா பேச வேண்டியவரு போன்லயே பேசலாமனே அப்படின்னு சொன்ன பிறகு திடீர்னு கோபம் அடைய வேண்டிய காரணம் என்ன? அப்போ இந்த தன்ராஜுக்கும் நம்முடைய அமைச்சர் சேகர்பாபுக்கும் இடையில பல முறை வாக்குவாதம் நடந்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் நேராவாயா பேசிக்கலாம் மேட்ரு அப்படின்னு சொல்லுகின்ற போது கூட அவரு போன்லயே பேசியிருக்கிறார். அதனாலதான் இந்த முறை கடுப்பேறி ஏய் நேரா வரையா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். இதுல இன்னொரு விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்குது. ஏற்கனவே இந்த தன்ராஜை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த நம்பர்ல போன் பண்ணியிருப்பார் போல இருக்குது. அப்போதெல்லாம் பேசுறது தன்ராஜ் தான் அப்படின்னு நம்ம அமைச்சர் தெரிந்து கொண்டிருப்பார் போல இருக்குது. ஆனா புது நம்பர்ல போன் பண்றதுனாலதான் நான் யாரு என்னன்றத தன்ராஜ் அவர்கள் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. ஏன்னா பல முறை போன் பண்ணி தன்ராஜ் அவர்கள் பேச முற்பட்டிருக்கிறாரு. ஆனா நம்ம சேகர்பாபு அவர்கள் கட் பண்ணிருக்காரு. புது நம்பர்ல போன் போட்டு நம்ம யாருன்னு தெரியாம திமுக கட்சிக்கார ரேஞ்சில் பேசுவோம், என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு நம்மளை பத்தி சொல்லுவோம் அப்படின்னு இந்த தன்ராஜ் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறான். கடைசியில தன்ராஜ் குரலை கண்டுகொண்ட பிறகு நம்முடைய அமைச்சர் கடுமையாக எச்சரிக்கின்றார். கொஞ்ச நேரத்துல போலீஸ்காரங்க வராங்க பாக்குறியா, நீ என்ன வேணாலும் பண்ணுனே, சோசியல் மீடியால கொடுத்துருவனே அப்படின்னு இந்த தன்ராஜ் அவர்கள் மிரட்டுகின்றார். கடைசி வரைக்கும் அந்த ஆடியோவை கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேகர் பாபு அவர்கள் வந்து எதிர்முனையில இருக்கக்கூடியவனை போனை கட் பண்ண சொல்றார். ஏன் எதிர்முனையில் இருக்கிறவனை போனை கட் பண்ண சொல்லணும்? பேச விருப்பம் இல்லைன்னா அமைச்சர் கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே, அதை கடைசியில செய்வாரு. ஆனா பல முறை இந்த தன்ராஜ் அவர்களை போனை கட் பண்ணு, போனை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கின்றார். அதன் மூலமாக சேகர்பாபு அவர்கள் தன்ராஜ் கிட்ட ஒரு செய்தியை சொல்ல பார்க்கிறார். என்ன செய்தி தெரியுமா?
போனை நம்ம சொல்லி கட் பண்ணிட்டான்னா இந்த தன்ராஜ் நம்ம மிரட்டினதுக்கு பயந்துட்டான். அவன் போனை கட் பண்ணலைன்னா அவன் எதற்கும் துணிந்தவனா இருக்கிறான். நாம சொல்றத அவன் கேட்கறது கிடையாது, நம்மளை மதிக்க மாட்டான். ஸோ தன்ராஜ் போனை கட் பண்றானா இல்லையா நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. கடைசி வரைக்கும் அமைச்சர் டஃப் கொடுக்க கூடவே தன்ராஜ் அவனும் வந்து பாத்தீங்கன்னா டஃப் கொடுக்குறான். கடைசியில் அமைச்சரே கட் பண்ணிட்டு போறார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த தன்ராஜுக்கும் சேகர்பாபு அவர்களுக்கும் ஒரு பெரிய இஷ்யூ இருக்கிறது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. என்ன பார்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, இந்த ரவுடி பயலுக்கும் அமைச்சருக்கும் என்ன தொடர்பு, ஏன் ரவுடி பையன்கிட்ட போய் அமைச்சர் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆடியோவை நீங்க நல்லா கேட்டீங்கன்னா தெரியும். நான் தான் செஞ்சேன் சவுக்கு சங்கர் வீட்டில், ஏன் செஞ்சேன்றத மொத்தமா சொல்லட்டுமா, மகேஷ் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு போட்டோ காட்டணும்ல, நம்முடைய அமைச்சர் சேகர் பாபுடன் நின்று இருந்தாரே மகேஷ், மறந்துட்டீங்கன்னா அந்த போட்டோவை பாருங்க. ஸோ இந்த மகேஷ் அறிமுகப்படுத்தின பிறகு கூட நம்ம சேகர் பாபு அவர்கள் இந்த தன்ராஜ் கிட்ட வந்து இணக்கமா பேசல. அப்போ மகேஷ் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அவன் நம்மாளு. மகேஷ் போய் பார்த்தீங்கன்னா தன்ராஜ் கிட்ட பேசுவான். அதனால மகேஷ் பேரை சொன்ன பிறகு கூட நம்ம அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலும் பிடி கொடுக்கல. மொத்தத்துல தன்ராஜ், மகேஷ் மற்றும் நம்ம ஐயா சேகர் பாபு இவங்களுக்கு இடையில இந்த சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த விரும்பத்தகாத நிகழ்ச்சிக்கு ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு இருக்கிறது. ஏன்னா நான் தான் செஞ்சனே சொல்லிட்டுமா அப்படின்னு வந்து தன்ராஜ் வந்து மிரட்டுறான் பாருங்க. ஸோ எப்பேற்பட்ட அசிங்கத்தை நம்முடைய சவுக்கு சங்கர் வீட்டில் அரங்கேற்றினாங்க என்று தெரியும். துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில் மலத்தை கொண்டு போய் வீசி ஜன்னல் கதவெல்லாம் உடைச்சாங்க. ஸோ திமுகவை மிரட்டுனா எவனும் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றது இதன் மூலமாக நன்றாக தெரிகிறது. ஸோ இந்த மகேஷ் வந்து இந்த தன்ராஜை ஏற்பாடு பண்ணி சவுக்கு சங்கர் வீட்டில் போய் இந்த அசிங்கத்தெல்லாம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொன்னானா, இல்ல அமைச்சர் மகேஷ் கிட்ட சொல்லி மகேஷ் போயிட்டு தன்ராஜ் கிட்ட சொல்லி தன்ராஜ் போய் துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில் ரவுடிகளை ஏற்பாடு பண்ணி அதற்கு பிறகு வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் போய் அநியாயத்தை நிகழ்த்தினானுங்களா தெரியாது நமக்கு. இந்த ஆடியோவில் பேசுவது உண்மையாகவே வந்து தன்ராஜ் என்கின்ற நபரும் அமைச்சர் அவரும் உண்மையாக இருந்தாங்கன்னா இந்த பின்புலம் என்பது ஆராயப்பட வேண்டியது. இதுல எது உண்மை எது பொய் என்ற விஷயங்களை ஆராயணும். ஆனா நம்ம சேகர்பாபு தான் அவர்கள் பேசுகின்றாரா என்ற விவரமானது நமக்கு தெரியாது. நாம் ஒன்றும் வாய்ஸை கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக பகுப்பாய்வு செய்யல. எந்த விதமான அனாலிசிஸும் இல்லாம சமூக வலைத்தளத்துல அமைச்சர் பேசுறது ஒரு பக்கம், தன்ராஜ் அவர்கள் பேசுறது ஒரு பக்கம் அப்படின்ற அடிப்படையை மட்டும் வச்சுக்கிட்டு நாம இது சேகர்பாபு அவர்கள் இந்த ஆடியோ மூலமாக சிக்கிட்டாரு. திமுக அமைச்சர்கள் வரிசையாக பார்க்கின்ற போது 1 பொன்முடி, 2 துரைமுருகன், 3 ஏவா வேலு, 5 நம்முடைய சேகர்பாபு என்று சொல்லிட்டு வரிசையாக அவதூறாகவே பேசிட்டு இருக்காங்க. அடிதடியே இந்த திமுக அமைச்சருடைய வாடிக்கையா போச்சு. ஸோ வம்புல சிக்குவதே வாடிக்கையா இருப்பதனால அறிவாலயம் நிம்மதியா இருக்குமா அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் வந்திருக்குங்க. மொத்தத்துல என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ சமூக வலைதளத்துல சுத்தி வருவது நம்ம சேகர்பாபு அவர்களுக்கு அவப்பெயர். ஒன்று, சமூக வலைத்தளத்திலிருந்து இந்த ஆடியோவை நீக்கிவிட வேண்டும். அப்படி இல்லையா, யோ என்னய்யா போலி ஆடியோவை சுற்ற விட்டுங்கிறீங்க பாரியா, நான் போய் சைபர் கிரைமில் புகார் அளித்து இந்த போலி ஆடியோவை எவன் பரப்புனானோ அவனெல்லாம் உள்ள தூக்கி போடுறான் பாரு. என்னுடைய பெயருக்கும் என்னுடைய மாண்புக்கும் என்னுடைய பணிக்கும் களங்கமா விளைவிக்கிறீங்க. ரவுடி கிட்ட போய் நான் தொடர்புல இருக்கிறேனா, நான் சொல்லித்தான் சவுக்கு சங்கர் வீட்டுல அநியாயத்தை செஞ்சாங்களா? இது தன்ராஜ் என்று சொல்றவன் உண்மையா? இது போலியப்பா இந்த ஆடியோ பரவுவது அப்படின்னு நம்ம சேகர் பாபு அவர்கள் விளக்கம் அளித்திருக்கலாம். இந்த போலி ஆடியோவை வெளியில சுற்ற விட்டவன் மீது புகார் அளிச்சு கைது பண்ணி உள்ள தூக்கி போடலாம். ஆனா நம்ம சொல்ற மாதிரி எந்த விதமான எதிர்வினையும் அமைச்சர்கிட்ட இருந்து வரவே இல்லை. ஆனா சவுக்கு சங்கர் சொல்றாரு, இந்த மாதிரி அமைச்சரிடத்துல எதிர்த்து பேசிய தன்ராஜ் அவர்கள் ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து எங்க இருக்காருன்னு தெரியல. இந்த தன்ராஜ வெளிப்படையாக மிரட்டுறாரு நம்ம அமைச்சர். ஸோ எங்க வீட்டில் எப்படி கூலிப்படையா ஏவி இருக்காங்க பாருங்க. வட சென்னையில யாரு கிங்கு, அந்த போட்டியில தான் இந்த நிகழ்வெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங், செல்வ பெருந்தகை மற்றும் அமைச்சர் சேகர் பாபு இந்த விஷயங்கள் எல்லாம் முடிச்சு போடுறாரு. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல, நம்ம ஏன் தெரியாம பேசணும். ஆனா இந்த ஆடியோவில் சவுக்கு சங்கர் வீட்டில் நான் தான் பண்ணேன், ஏன் பண்ணன்றத மீடியாவில் சொல்லட்டுமா அப்படின்னு மிரட்டுறாரு. ஸோ சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த அசம்பாவிதத்துக்கும் அமைச்சருக்கும் இந்த தன்ராஜுக்கும் மகேஷுக்கும் தொடர்பு இருக்கிறதா? உங்க கருத்தை சொல்லுங்க. அதற்கு பிறகு திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிய காங்கிரஸ். எப்போதுமே திமுக என்ற பெரிய கட்சியை சோதனை செஞ்சு பார்க்கணும், திமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பரிசோதிக்க நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், திமுக மனநிலை என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்கன்னா யாரையாவது ஒருத்தரை சர்ச்சைக்குரிய விஷயத்த பேச வைப்பாங்க. திமுக எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சு கொள்வாங்க. அந்த மாதிரி தான் காமு ஷெரீப் அவருடைய பேரன் AVM Sharif அவர்கள் வந்து சென்னையில பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்களே அந்த போஸ்டரை ஒட்டி வச்சிருக்காங்க. துணை முதலமைச்சர் ஆகின்றாராம் செல்வ பெருந்தகை. இன்னும் சில இடத்துல 2026 செல்வ பெருந்தகை அவர்கள் முதல்வரே என்று அழைத்து நீங்க தாங்க அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கனிமொழி அவர்கள் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு போஸ்டிங்கு துணை முதல்வர் போஸ்டிங்கு. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆயிடுவாரா? இதுல இருந்து என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சி தான் வா, அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கொடுப்பா அப்படின்னு போஸ்டர் வச்சு காங்கிரசுடைய மாநில செயலாளர் அவர்கள் ஒட்டியிருக்கின்றார். செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் இது அவதூறு, நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், வலிமையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம். காமு ஷெரீப்பினுடைய பேரன் AVM Sharif அவர்களை கூப்பிட்டு நாங்க விசாரிப்போம், அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், ஏன் இந்த வேலையை பார்த்தாருன்னு கேட்போம் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒன்று, கூட்டணி ஆட்சி இல்லையா, கொடுக்கிற தொகுதியை அதிகமாக சேர்த்து கொடு அப்படின்னு காங்கிரஸ் சொல்ற மாதிரி தான் இருக்குது. போஸ்டரை மெனக்கிட்டு அடிச்சிருக்கிறாங்க, அதுவும் சென்னை முழுவதும் ஒட்டி இருக்கிறாங்க. போஸ்டர் அடிக்கிற வரைக்கும் நம்ம செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா? போஸ்டர் ஒட்டி மீடியாவில் வருகின்ற வரைக்கும் செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா? ஒரு மாநில செயலாளர் ஏதோ எங்கேயோ கிடக்கின்ற கீழ்மட்ட தொண்டன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக போஸ்ட் ஒட்டல. காங்கிரஸ்ல அதிகாரமிக்க இடத்துல இருக்கக்கூடிய மாநில செயலாளர் AVM Sharif அவர்கள் வந்து ஒட்டியிருக்கிறார். ஸோ காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாம இந்த நிகழ்வு நடந்திருக்குமா? இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணிக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா திமுக மிரட்டுறதுக்கு இன்னொரு இடம் இருக்கத்தான் செய்யுது. நான் விஜயா கூட போறேன், விஜய் வந்து மாஸ் ஹீரோ, எங்களுக்கு தொகுதி கொடுப்பாரு, ஆட்சியிலும் பங்கு கொடுக்காருன்னு சொல்லிட்டாரு, நாங்க அங்க போக போறோம். திமுக என்ன சொல்ல போகுது? அதிமுக பாஜக கூட போயிடுச்சு, நாங்க அங்க போறது கிடையாது. ஆனா நாங்க ஏன் வந்து விஜயா கூட போகக்கூடாது? எங்களை நீ எப்படி நடத்த போற? எதிர்காலத்துல சென்ற தேர்தலில் தந்த தொகுதியை விட அதிகமாக கொடு, ஒன்று. ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இந்த விஷயத்தை நேரடியாக கேட்பதற்கு பதிலாக சிறுபான்மையர் என்றாலே வந்து திமுக கோபப்படாது, எப்பேற்பட்ட தவறுகளாக இருந்தாலும் அனுசரித்து போகும். கட்சி ரீதியாக சொல்றேங்க, பொதுத்தளத்துல பொதுமக்களுடைய தவறுகளை திமுக சகிச்சு கொள்ளாது, திமுக அரசாங்கம் சகிச்சு கொள்ளாது. எந்த மதத்தை ஒரு தவறு செஞ்சாலும் தண்டிப்பாங்க. ஆனா கட்சி ரீதியாக ஏதாவது தவறு நிகழ்ப்பின், திமுக எதிராக கலகம் விளைவிப்பின் சிறுபான்மையர் என்றால் பொறுத்து கொள்ளும். அதனால காங்கிரஸ் ஆனது சிறுபான்மையராக இருக்கக்கூடிய AVM Sharif அவர்களை களத்துல இறக்கி போஸ்டர் அடிக்க சொல்லி, துணை முதல்வரே 2026 முதல்வரே அப்படின்னு செல்வ பெருந்தகை போட்டோவை போட்டு திமுகவை சூடேற்றிருக்கிறாங்க. இப்பதான் திருமாவளவன் அவர்கள் வாயை மூடி சும்மா இருக்கிறாரு. ஏன்னா வேற எங்கேயும் போக முடியாது. விஜயுடன் போனார்னா ஆதவ் அர்ஜுனாவை முன்னாடியே விஜய் கிட்ட அனுப்பி வச்சது திமுக கூட்டணியை உடைப்பதற்கு தான், திருமாவளவன் அங்க அழைப்பதற்காக தான் ஆதவ் அர்ஜுனா அங்க போயிருக்காரோ அப்படின்னு பழி போட்டுருவாங்க. நம்முடைய திருமாவளவன் அவர்கள் கூட உள்நோக்கத்துடன் செயல்பட்டிருக்காருப்பா திமுக கூட்டணியை உடைப்பதற்கு அப்படின்னு சொல்லிருவாங்க. அதனால திருமாவளவன் போன்றவங்க எல்லாம் விஜயுடன் போக முடியாது. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கிறது? விஜயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன கொள்கையெல்லாம் கொண்டிருக்கிறதோ அந்த கொள்கையெல்லாம் கொண்டிருக்கிறாங்க. அதனால விஜயுடன் போறதுனால காங்கிரஸுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுவும் இழப்பதுக்கு கிடையாது. அதிமுக தான் விஜயுடன் போவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனா அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்து விட்டது. இப்ப விஜய் தான் வந்து ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. அதனால என்ன பண்றது, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு தூண்டில் வீசியிருப்பார் போல இருக்கிறது. வாங்க, 1க்கு 3 தேர்தல் வியூக வகுப்பாளராக வச்சிருக்கோம் நாங்க வெற்றி பெறாம திமுக மற்றும் அதிமுக கூட்டணியா வெற்றி பெற போகுது. வாங்க, எவ்வளவு பெரிய ரசிகர்கள் இருக்கிறாங்க, வாங்க ஆட்சியில பங்கு தரோம், உங்களுக்கு அதிகமான தொகுதியை தரோம், வாங்க. தவெகவை தவிர்த்து இரண்டாவது பெரிய பார்ட்னரு காங்கிரஸ் தாங்க, வாங்க அப்படின்னு தூது விட்டுருப்பாங்க. இல்ல ராகுல் கிட்டேயே பேசியிருப்பாங்க. வர வர திமுகவுடைய அணுகுமுறையானது சரி கிடையாது, நமக்கு வேற எங்கேயும் போறதுக்கு இடம் இல்லை என்று சொல்லிவிட்டு தொகுதியை குறைச்சு கொடுப்பாங்க. அதனால விஜய் அவர்களை கொஞ்சம் தேத்தி வைப்போம் அப்படின்றதுக்காக தான் திமுகவுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதுக்காக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறாங்களா இல்ல அதிக தொகுதி கொடுக்குறாங்களா பார்க்கலாம், போஸ்டரை ஒற்றா மெட்ராஸ் முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் முழுவதும் துணை முதல்வரே என்று போட்டுட்டு செல்வ பெருந்தகையை பலி கொடுத்திருக்கிறது காங்கிரஸ். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் வலிமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக காங்கிரஸ் ஆனது பம்மி அவர் ஏன் ஓட்டினார்ன்றத நாங்கள் விசாரணை செஞ்சு திமுக தலைமைக்கு சொல்வோம். ஆனால் இது அவதூறு, இது கண்டனம் அப்படிங்கிறார். தலைமைக்கு தெரியாமையா அச்சடிச்சிருப்பாங்க நோட்டீஸை, பெரிய பெரிய வால் போஸ்டர் இத்தனைக்கும். ஸோ மொத்தத்தில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து வரல, இருந்தா இரு இல்லைனா போ அப்படின்னு சொல்லி போட்டு. ஏன்னா தாவேக்காவுடன் போகலாம், ஆனால் வெற்றி சதவீதம் எவ்வளோ இருக்கும்? அதனால காங்கிரஸ் ஆனது துணிந்து போகாது அப்படின்றது திமுக எண்ணம். நீ என்னதான் போஸ்ட் ஒட்டி என்ன மிரட்டலான்னு பார்த்தா கூட போறதுக்கு இடம் இல்லைடா சாமி பார்த்துக்க அப்படின்றத திமுக திட்டவட்டமாக சொல்லியாச்சு. அதனால உடனடியாக ஏவிஎம் ஷெரீப் அவர்கள் ஒட்டினது ஏன் என்றதை சரியான விளக்கம் அளிக்கவில்லை என்றால் நாங்கள் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லலை, விளக்கம் கேட்போம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ செல்வ பெருந்தகைக்கும் ஏவிஎம் ஷெரீப் அவர்களுக்கும் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. இல்லை ரெண்டு பேரும் கூட்டு களவாணியாக போஸ்ட் ஓட்டினாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் கூட்டணியில நெருக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸே திமுக எதிராக போஸ்ட் ஒட்டுவது திமுகவை வேதனைப்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே பாஜகவும் அதிமுக பெரிய கூட்டணி வச்சு போட்டாங்க, தூக்கம் வரல. இதில் நீங்கள் வேற இடையில இறங்கி எங்களை கலங்கடிக்க செய்றீங்க, கலங்க செய்றீங்க, வைத்த கலக்குது கம்னுறீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கிறது திமுகவுடைய நிலைமை. சரி பார்க்கலாங்க. நம்முடைய சேகர் பாபுடைய ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா பொய்யா என்று சொல்லிட்டு சைபர் கிரைமானது உறுதிப்படுத்துகிறதா? இந்த போலியான ஆடியோவை யார் வெளியிட்டாங்க, இல்லை உண்மையான ஆடியோவாக இருந்தால் எதற்காக இப்படி முட்டிக்கிட்டாங்க மோதிக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சேகர் பாபு அவர்கள் விளக்கம் அளிக்கிறாரா என்பதை பற்றியெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் மக்களுக்கு விளக்கம் அளித்து தானே ஆகணும். ஏன் ரவுடியா கூட அவர் கூட தொடர்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சரி, எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.